ஐயோ, தப்பு பண்ணிட்டோமேன்னு என் பொணத்து மேல விழுந்து பாரதி அழணும். அழுவா, அழ வைப்பேன். என்ன சும்மா சொல்றேன்னு நினைக்கிறியா? இங்க பாரு, அதுக்குதான் இந்த விஷம்.
என்ன மச்சான் திடீர்னு உள்ள புட்டான்?
உள்ளே போனவன் வெளியே வந்து தானே ஆகணும். வரட்டும், வெயிட் பண்ணுவோம்.
டேய், நடராஜ் சாருக்கு வேணா ஃபோன் பண்ணலாமா?
ஏய் ஆமாண்டா, இல்லைன்னா முட்டாள் முட்டாள்னு கத்த வேண்டாம் அந்த முட்டாள்.
டேய், அவனை வச்சு எப்படிதான் அந்த அம்மா குடும்பம் நடத்துதோ, பாவம்டா அந்த அம்மா.
ம்.
என்ன தூக்கியாச்சா?
சார், ஏதோ ஒரு காம்பவுண்ட் உள்ள போனான் சார். என்ன சார் பண்ணுறது
போற வழியிலே தூக்க வேண்டியதானே.
சார்? ரொம்ப ஃபாஸ்ட்டாக போனான் சார், எப்படி சார் முடியும்?
காம்பவுண்டுக்குள்ள போனானா? மாலதி வீட்டுக்கு போயிருப்பானோ? ஏய், மாலதி வீட்டுக்கு போயிருக்கானா அவன்? மாலதி வீட்டுக்கு போயிருக்கானா? ஏய் சொல்லிட்டா, ராஜேஷ் மாலதி வீட்டுக்கு போயிருக்கானான்னு பாரு.
சார் சும்மா கத்தாது சார், மாலதியை யாருன்னு தெரியாது, அவ வீடு எப்படி சார் தெரியும்?
ஏய் முட்டா பசங்களா, அங்க போனா மாலதி அவனை கொன்னுடுவாயா? பிரச்சனையே தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. இரு, இப்ப பாரு, அந்த வீடு எப்படி இருக்கு?
ஆ சார், இந்த வீட்டை பார்க்கும்போது இது
பாழடைஞ்ச பங்களா மாதிரி இருக்கா? பேய் இருக்கிற பங்களா மாதிரி இருக்கா? அது மட்டும் சொல்லு போதும் எனக்கு.
ஐயா கொஞ்சம் பேச விட, இது அப்பார்ட்மெண்ட்டு அடையார் பக்கம் இருக்குது.
ஓ, அப்பார்ட்மெண்ட்டா? அப்போ மாலதி வீடு இல்லை, thank God. ஆ சரி, உஷாரா இருங்க. வெளியே வந்தோடனே டக்குன்னு தூக்கிடுங்க, ஓகேயா?
Okay sir. இந்த ஆள் சரியான மப்பு மாமா, டார்ச்சர் பண்ணுறான்.
கூட வந்தோடனே டார்ச்சர் பண்றான், நம்மள விடுவானா? முடு மச்சி, மேட்ரை முச்சமா அமௌண்ட்டை தட்டணுமா போயினே இருக்கலாம்.
என்னாச்சு சார்?
இல்லை நாயுடு, ராஜேஷ் யார் வீட்டுக்கோ போயிருக்கான். மாலதி வீட்டுக்கு தான் போயிருக்கானோன்னு நினச்சி நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன்.
சார் ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுங்க சார். சார் ஒரு கட்டிங் போடுறீங்களா?
வேண்டாம் சார், வேண்டாம் சார், விட்டுறலாம் சார். அந்த கர்மத்தை நாம இன்னையோட விட்டுறலாம் சார்.
யார் வீட்டுக்கே போயிருப்பான் அந்த ராஜேஷ்? எங்கே போயிருப்பான்? எனிவே மாலதி வீட்டுக்கு போகல, that means is safe, no problem.
இவனும் குடிக்க மாட்டான், நம்மளையும் குடிக்க விட மாட்டான்.
என்ன சார், மல்லிகா மேடம் ஃபோட்டோ பார்க்க முடியுமா?
ஆ பார்க்கலாம்டா. இதோ ஒன் செகண்ட். ஏய் அமேசிங்டா. மல்லிகாவே கால் பண்றா.
பேசு பேசு பேசிட்டு குர்ரா, நானும் பேசுகிறேன்.
ஒரு நிமிஷம்டா. சரிடா சரி. ஹலோ.
சாரி, டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
ஐயோ டிஸ்டர்பா? ஏங்க நீங்கள் பேசினாதாங்க எனக்கு எனர்ஜியே. என் ஃப்ரெண்டு சுந்தர் லண்டன்லேருந்து வந்திருக்கான். அவன்கிட்ட பேசுறீங்களா?
ஐயோ நானா? எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் அவ்வளோ வராதே.
ஐயோ லண்டன்னா எங்க வெள்ளைக்காரன் தான் இருக்கணுமா? இங்கேருந்து போன தமிழன் தாங்க இவன். பேசுறீங்களா?
பேசணுமா?
சும்மா ஒரு ஹாய் சொல்லுங்க.
ம் சரி.
ஆ பேசு பேசு.
ஹலோ.
ஹலோ,
எப்படி இருக்கீங்க?
ம் நான் நல்லா இருக்கேன், நீங்க?
ஃபைன். ஏங்க, நானே என் ஃப்ரெண்டை பாராட்டக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன், ராஜேஷ் ரொம்ப நல்லவங்க.
அப்படியா? நிஜமாவா சொல்றீங்க? நான் அப்படி நினைக்கலையே.
டேய், கிராமத்து கிண்டல் அப்படியே இருக்குடா.
ம்
ம்
பாரதி செல்லம் பாருடா, இன்னும் ராஜேஷும் சுந்தரும் வரவே இல்ல.
ஆ,
செஞ்சு வச்சதெல்லாம் ஆறிட்டு இருக்கு. நான் ஃபோன் ட்ரை பண்றேன், செகண்ட் கால்லயே போயிட்டு இருக்கு.
செகண்ட் கால் போதா?
ம்,
அப்போ மல்லிகா கூட பேசிட்டு இருப்பான் அத்தை.
மல்லிகா கூட பேசிட்டு இருப்பானா இந்த நேரத்துல? இதெல்லாம் என்ன பழக்கம்? நாமெல்லாம் இந்த நேரத்துல பேசிட்டா இருந்தா கல்யாணத்துக்கு முன்னாடி. சரி சரி, இந்தா உன் போன்ல இருந்து ட்ரை பண்ணி பாரு. நான் லேண்ட்லைன்ல இருந்து பண்ணேன்டா, எடுக்க மாட்டேங்கிறான். நீ பண்ண சரியா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. கல்யாணத்தில் சந்திப்போம். இருங்க, ராஜேஷ்ட கொடுக்குறேன். இந்தடா, நீ பேசிட்டுடா, நான் வந்துடுறேன்.
ம் ஆ சொல்லுங்க.
உங்க ஃப்ரெண்டு நல்லாவே Tamil பேசுறாரு.
நீங்க நல்லா இங்கிலீஷ் பேசுறதா தானே அவன் சொன்னான்.
போய் தானே?
நிஜமா தாங்க சொல்றேன்.
ஏங்க உங்க ஃப்ரெண்டு நம்ம கல்யாணத்துக்காகவா லண்டன்ல இருந்து வந்திருக்காரு?
ஆமா, நம்ம கல்யாணத்துக்காக தான் அவன் அங்கேருந்து வந்திருக்கான்.
ஹலோ, என்னங்க ஆச்சு?
நம்ம கல்யாணம் தான் இப்படி ஆகி போயிடுச்சு. பத்திரிகை அடிச்சும் ரகசியமா ரெஜிஸ்டர் மேரேஜ் நடக்க போகுதே.
டேய், எனக்கு வேண்டாம்.
புறா.
என்ன சொன்னீங்க?
இல்லை, ரெஜிஸ்டர் மேரேஜ் ஒரு சேஃப்டிக்கு தான் சொன்னேன். இங்கே பாருங்க, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே பெருசாக எல்லாருக்கும் சொல்லி குறிப்பிட்ட நாளில் நம்ம கல்யாணம் பிரம்மாண்டமாக நடக்கும். You don't worry.
உங்க அப்பா ஏங்க இப்படி பண்றாரு? உங்க கல்யாணத்துக்கு உங்க அப்பாவே எதிரியா இருக்காரே.
மல்லிகா, இங்கே பாருங்க, இப்போ எதுக்கு அந்தாலும் ஞாபகப்படுத்துறீங்க?
சாரிங்க, சாரி.
சேச்சே, இப்போ எதுக்கு சாரிலாம்? உங்ககிட்ட ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்கேன். இந்த நேரத்தில் அவன் பேரை சொன்னதும் கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டேன். சொல்லுங்க.
நீங்க உங்க ஃப்ரெண்டு கிட்ட பேசுங்க, நான் அப்புறமா பேசுறேன்.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் பேசுங்க.
இல்ல, உங்களுக்காகவே அவர் லண்டன்ல இருந்து வந்திருக்காரு. நீங்க இப்போ அவர்கிட்ட பேசுங்க. சரியா?
அதுவும் கரெக்டு தான். நீங்கள் தூங்கிடுவீங்களா?
ஃபோன் பண்ணீங்கன்னா எழுந்துப்பேன். தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணுங்க.
ம், அப்போ ஓகேங்க, பை. ச்சே,
என்னடா ஏன் டென்ஷனா இருக்க?
அந்த நட்ராஜன் நினைச்சாலே எனக்கு பத்திக்கிட்டு வருதுடா.
ஏன்டா விட்றா, அது ஏன்டா இப்ப நினைச்சிட்டு இருக்க?
முடியலடா, மனசு எப்படி வலிக்குது தெரியுமா? அவனால் நிறைய அனுபவிச்சிட்டா.
டேய்
சாரிடா, என்னால் முடியல.
டேய் இங்க பாரு, நீ அதை நினைக்காத. உனக்கு என்னடா குறைச்சல்? பெரியப்பா, அம்மா, அண்ணன், அண்ணி, அக்கா, அத்தான் எத்தனை பேர் இருக்காங்கடா உனக்கு?
எங்க குடும்பத்தையும் கொலாப்ஸ் பண்ணிட்டான் அந்த நட்ராஜன். என் அம்மா பாவுண்டா, எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க தெரியுமா? இப்பெல்லாம் அவங்க சிரிக்கிறதே இல்லடா.
டேய் என்னடா இப்படி சின்ன புள்ளத்தனமா அழுதுட்டு இருக்க? அழாதடா.
என் பெரியப்பாவை கொலை பண்ண துணிஞ்சவனா அந்த பாஸ்.
பேசலனா அழுதுருவேடா. வேண்டாம், அதை பத்தில பேச வேண்டாம்டா.
ராஜேஷ், இன்னும் கொஞ்சம்.
ஊத்துறா.
நல்லா இருக்கா? என்னடா சாக போறேன்னு சொல்லிட்டு இப்படி அலங்காரம் பண்ணிட்டு வந்து நிக்கிறேன்னு பாக்குறியா? இது என் கடைசி ஆசை, அதாவது உன்னோட ஆசை. என்ன பாக்குற? நீ தானே சொல்லுவ இந்த கலர் எனக்கு நல்லா இருக்குன்னு. அதான் உன்கிட்ட வரணும்னு முடிவு பண்ணி உனக்கு பிடிச்ச இந்த பிங்க் கலர் சாரியோட வரேன். சாரி சாரி, நான் மட்டும் இல்லை, நானும் ராஜேஷும் வரோம். ஒரு நிமிஷம் மகதி.
ஓகே, அது மறுபடியும் அண்ணன் ராமன் இருக்கார்ல, சாரி ராம் மாமா, அவர் ரொம்ப நல்லவர்.
எடுடா ராஜேஷ், ஃபோனை எடுடா, எடு.
மலர் அண்ணன் இருக்கார், ஓ சாரி அக்கா, மலர் அக்கா, அவங்க ரொம்ப நல்லவங்க.
Nice, very nice.
பாரு மகதி, எப்போ ஃபோன் பண்ணாலும் இப்படிதான் எடுக்கவே மாட்டேங்கிறான். திரும்ப ட்ரை பண்றேன்.
டேய், உன் ஃபோன் அடிக்குது பாரு.
அப்படியா?
ம்.
ஹலோ
ஹலோ, நான் மாலதி பேசுறேன்.
மாலதியா? I don't know. May I who are you? Sorry, wrong number.
என்ன குரலே மாறி இருக்கு? சரியா தானே கால் பண்ணியிருக்கேன்?
ஏய், அகைன் கால் ஃபார் யூடா.
ஹலோ
நான் மாலதி பேசுறேன். இது ராஜேஷ் ஃபோன் தானே? நீங்க யாரு? கொஞ்சம் ராஜேஷ் கிட்ட ஃபோன் கொடுங்களேன்.
ஹலோ, இது ஏன் ஃபோனுங்க?
என்ன ஆச்சுடா?
யாரோ ஒரு கேர்ள் கால் பண்ணி இது ராஜேஷ் ஃபோன் தானே கேட்குது மச்சான்.
அப்படியே சொல்லுது. குடு குடுறா. Hello madam, I am Rajesh. May I know who you are?
Rajesh, குடிச்சிருக்கியா?
ஆமாம், அதுக்கு என்ன?
ஆ, அதுவும் நல்லதுதான்.
ஆ, நான் குடித்தா உங்களுக்கு என்னங்க நல்லது? அம்மா, நீங்கள் யாரு?
ஐயோ ராஜேஷ், நான் மாலதி பேசுறேன்.
ஏய், மாலதியா?
ஆமா.
அம்மா, உனக்கு எப்படி சுந்தர் நம்பர் தெரியும்?
டேய், இது உன்னோட மொபைல்டா, நல்லா பாரு. ஆமா, சுந்தர் யாரு? இந்த நேரத்துல அவங்க கூட உனக்கு என்ன வேலை?
டேய், இது ஏன் மொபைல்ரா?
வச்சுக்கோ.
Thanks. Malathi.
Rajesh, நான் உன்னை இப்பயே பார்க்கணும்.
ஏன் மாலதி?
நான் Chennai விட்டே போக போறேன்.
ஏன்?
போக வேண்டிய நேரம் வந்தாச்சு. இப்போ நீ எங்க வீட்டுக்கு வா.
ஐயோ, சாரி சாரி மாலதி. ம்.
No sorry, இனிமேல் நான் உன்னை தொந்தரவே பண்ண மாட்டேன். இதுதான் கடைசி. உன் கல்யாணத்துக்கு நான் இருக்க மாட்டேன் ராஜேஷ்.
ஆ,
நான் உனக்கு ஒரு ப்ரெசன்ட் கொடுக்கணும். நீ உடனே வா. ஏன்
ஐயோ சாரி மாலதி, நான் குடிச்சிருக்கேன், டிரைவிங்லாம் பண்ணக்கூடாது. எப்படி வர முடியும் சொல்லு?
எப்படியோ நீ வரணும், வா.
ஏய் ஏய்.
கண்டிப்பா வருவான். அவன் வருவாங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
என்ன சார் இன்னும் டென்ஷனாவே இருக்கீங்க?
ஏய், டென்ஷனா இல்லாமல் எப்படி இருப்பேன்? அவன் என் புள்ள, இது என் புள்ளையோட வாழ்க்கை சம்மந்தப்பட்டது. அவனுக்காக தானே இத்தனையும் செஞ்சேன் நான். அவனுக்கு ஏதாவது ஒன்றா என்னால் தாங்க முடியுமா? கேள்வி கேட்குறான் ஏன் டென்ஷன் ஆகிறேன்னு. முட்டாள், ராஸ்கல், இடியட்.
ஏய், அந்த ஆள் தான்டா. சொல்லுங்க சார், இன்னும் வெளியே வரல.
இன்னும் என்ன பண்றான் அவன் உள்ள?
சார் என்ன கேட்டா உன் மௌன கேளு.
ஏய், என்ன வாய் நீளுது?
சார் சும்மா மிரட்டாத சார், அப்புறம் கிளம்பி போயினே இருப்போம்.
ஏய், no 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 no, sorry sorry sorry, நான் டென்ஷனில் பேசுகிறேன், என் நிலைமையை புரிஞ்சுக்கோ.
இப்போ சொல்லுங்க, உள்ள பூந்து தூட்டுமா?
உள்ளெல்லாம் போய் தூக்க வேண்டாம், வெளியே வர வரைக்கும் வெயிட் பண்ணு. தூங்காமல் வெயிட் பண்ணுங்க, வெளியே வந்தோடனே தூக்குங்க. ஓகே?
சரி சரி.
ம், ஃப்ரெண்டு வந்ததும் என்ன மறந்துட்டாரா? அப்ப தூங்கிடுவியான்னு எதுக்கு கேட்கணும்? ஒரு ஃபோன் பண்ணலாம்ல. தூக்கம் வர வர மாட்டேங்குது. டாய் ப்ளீஸ் ஒரே ஒரு ஃபோன் பண்றா.
சொல்லுங்க சார்.
ஏய், என்னடா தூங்கிட்டீங்களா?
உள்ளே இருந்து இன்னும் வெளியே வரல, உள்ளே போய் தூக்கிட்டுமா?
ஐயோ டேய், அப்பார்ட்மெண்ட்னு சொல்றீங்க, உள்ள போய் பூந்து எப்படா தூக்குவீங்க? பிரச்சனை வரப்போகுதுடா.
ஆ ஆமாம் சார், அக்கம் பக்கம் நிறைய ஊடுக்குது சார்.
அப்புறம் எப்படா தூக்குவீங்க? அங்கேயே வெயிட் பண்ணி வெளியே வந்தோடனே தூக்குங்க, புரிஞ்சுதா?
சரி சார்.
டேய் சேம் கால்ரா.
மாலதி நல்லவ தெரியுமா? மாலதி தான்ல என்னையும் மல்லியாவும் சேர்த்து வச்சா.
எடுடா ஃபோனை எடு.
டேய் எடுத்து பேசுடா.
ஆ ஆ ஹலோ
ராஜேஷ், என்ன இது? ஏன் ஃபோன் எடுக்க இவ்வளோ நேரம்? எனக்காக ஒரு 10 நிமிஷம் வந்துட்டு போக மாட்டியா? இல்லை பாரதி வர வேண்டான்னு சொன்னாளா?
ஐயோ அப்படிலாம் இல்லை,
ராஜேஷ், உனக்காக நான் ஒரு ப்ரெசன்ட் வாங்கி வச்சிருக்கேன். அதை நான் உனக்கு கொடுக்கணும்.
மார்னிங் வந்து வாங்கிக்கிறேனே.
மார்னிங் இருக்க மாட்டோம்.
Bommalaatam எல்லாம் Bommalaatam, Bommalaatam எல்லாம் Bommalaatam.